யார் வெள்ளதுரை? அவர் வந்து கல்லூரி பேராசிரியராக இருந்தார். வெளியே வந்து 94ல் எக்ஸாம் எழுதுறாரு எஸ்ஐக்கு. 97ல் ஒரு எஸ்ஐ வேலை கிடைக்குது. அந்த டைம்ல சென்னையை பிரபலமாக உலுக்கிய பிரபல ரவுடி veeramani யை வந்து என்கவுண்டர் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. அப்போ 2003ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துல அதுதான் ரியல் என்கவுண்டர். அவர் இடத்துக்கே போயிட்டு அவரை வர வைக்கிறாங்க. அப்போ ஒரு மீனவர் வேஷத்திலேயே லுங்கி கட்டி பட்டாப்பட்டி ட்ரௌசர்னு அதெல்லாம் போட்டுட்டு அவர் இருக்காரு. அங்கே போயிட்டு என்ன பண்றாரு, veeramani வர டைம்ல கரெக்டாக ஷூட் பண்றாரு. ஷூட் பண்றதுக்கு ஆர்வம் இருக்கும். நிறைய பேர் நீங்களே பார்த்துருக்கீங்க, நம்ம உயிரா இல்லை எதிராளி உயிரா அப்படின்ற தன்னோட உயிரை பணைய வைக்கணும்ல, அதை அந்த இடத்துல பண்ணார். அப்போ ஒரு உண்மையாலுமே ஒரு மாவீரன் தான் வச்சுங்க. அந்த ஒரு கணம் அந்த துப்பாக்கி வந்து வெடிக்காம போயிருந்துச்சுன்னா ஒன்று அவன் போட்டுருவான் கத்தி வச்சு. 2004ல வந்து அதே விஜயகுமார் தலைமையில veerappan ஐ பிடிக்கிறதுக்கு ஒரு குழு போகுது. அந்த குழுவில் வந்து இவரும் ஒரு முக்கியமான இடம் பெறாரு. அப்போ veerappanோட சாவுல இவர் ஒரு முக்கியமான இடம் பெறாரு. இந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல பெரும் கொலை கொள்ளை எக்கச்சக்கமாக நடக்குது. அப்போ அவரை வர வைக்கலான்னு வெள்ளதுரை இங்க வந்தா அடங்கும் அப்படின்றதுக்காக இவர் அங்கிருந்து வெள்ளதுரையை இங்க வர வைக்கிறார். 10-12 என்கவுண்டர் இங்கேயே நடந்திருக்கும். டைரக்டா வெள்ளதுரை அந்த என்கவுண்டர் பண்ணாரா இல்ல அவரோட டீம் அந்த என்கவுண்டர்? இதுக்கு நடுவில் வெள்ளதுரை பேர்ல வந்து ஏராளமான புகார்கள், கொஞ்சம் நஞ்ச புகார் கிடையாது. ஸ்கிராப் ரவுடிங்க கிட்ட பெரிய லெவலில் லஞ்சம் வாங்கிட்டாரு, பெரிய ரவுடியை என்கவுண்டர் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பணம் வாங்கிட்டாரு, ஏன் என்கவுண்டர் பண்ணல, சின்ன சின்ன ரவுடியை பண்றீங்க, ஏன் பெரிய என்கவுண்டர் பண்ணல?
வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
adsp velladurai அவர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. அவர் ஓய்வு பெறும் நாளிலே வந்து சஸ்பெண்ட் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவில் பேசப்பட்ட பிறகு மாலையிலே வந்து அந்த சஸ்பெண்ட் வந்து ரத்து செய்யப்பட்டது. என்ன சார் அந்த அவருடைய பின்னணி என்ன சார்? என்ன என்ன காரணத்தினால இது நடந்தது?
அதாவது வழக்கமாகவே அரசு அதிகாரிகள் வந்து ஓய்வு பெறும் நாளில் முந்திய நாட்கள் இல்லை அன்று காலை முதல் நாள் இது போன்றெல்லாம் பலருக்கு வந்து பல ஆண்டுகளாக வந்து அவங்க சர்வீஸில் இருக்க அந்த ட்ராக் வந்து அந்த சர்வீஸில் இருக்கும்போது அவங்க 3A பெண்டிங்கில் இருக்கும், 3B பெண்டிங்கில் இருக்கும், மெமோ பெண்டிங்கில் இருக்கும், பல விஷயங்கள் பெண்டிங்கில் இருக்கும். அதோட ரிட்டையர்ட் ஆகும்போது தான் அவங்களோட அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிரும். அதாவது காவல்துறைன்றதே வந்து பெட்டிஷன் பிரச்சனைகள் அந்த மாதிரி ஏராளமான ஒரு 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 துறையில் பிரச்சனைக்குள்ளான துறையில் ரிலாக்ஸாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓய்வு பெறணுன்றது ரொம்ப கம்மி. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓய்வு பெறணும், ஓய்வு பெறாங்க நல்லபடியாக உயர் அதிகாரிகள் மட்டத்தில் அப்படின்றது கொஞ்சம் கம்மி தான். எப்படின்னு பார்த்தா உதாரணத்துக்கு பார்த்தா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம டி நகர் உதவி ஆணையராக ஒருத்தர் இருந்தார். அவர் ஓய்வு பெறுற அன்னைக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய உதவியாளர், அவர் வந்து எஸ்ஐயா கான்ஸ்டபிளாக வந்து எஸ்ஐயா இருந்தால் அவர் ஒரு ஏசி லெவலில் வந்துட்டார். அவர் ரிட்டையர்டு அன்னைக்கும் அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. இதுக்கு முந்தைய அரசு. இதெல்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருந்தாலும் நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு அதிகாரி ரிட்டையர்ட் ஆகிற அன்னைக்கு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணாதீங்க, அவங்க நல்லபடியாக ரிட்டையர்ட் ஆக போகணும், முன்னாடியே அவங்க மேலே நடவடிக்கைனா எடுத்துருங்க, கடைசி டைமில் கொண்டு வராதிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அட்மினிஸ்ட்ரேஷன் கிரவுண்டு. இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே 1008 சிக்கல் இருக்கும். இதை நீங்களும் நானும் அட்மினிஸ்ட்ரேஷன் விஷயத்த நம்ம அதை வந்து அவங்க 1008 விஷயத்தை கொண்டு வருவாங்க. அரசும் அரசு அதிகாரிகளும் நீதிமன்றத்தில் நாங்கள் இந்த மாதிரி கவுண்டர் கொடுப்போம், இந்த மாதிரி. அதனால் அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே நம்ம போனால் அதிகாரிகள் நம்மளை அது நம்மளுக்கு சரியாக வராது. யார் வெள்ளதுரை அப்படின்னா, வெள்ளதுரை வந்து வெள்ளதுரை யார் படித்தார், அவர் முனைவர் பட்டம் பெற்றிருக்காரு, 2 MA படிச்சிருக்காரு, அதெல்லாம் சிறப்பு வாய்ந்தவர். என்சிசியில் இருக்கும்போது நல்லா ஷூட்டர் அவர். இந்த மாதிரிலாம் இருந்து அவர் 90 அவர் வந்து கல்லூரி பேராசிரியராக இருந்தார், தனியார் கல்லூரி பேராசிரியராக இருந்தார். அந்த பேராசிரியர் பணியில் இருந்துட்டு அந்த நிறுவனத்தோடு அவருக்கு சரியான உடன்பாடு இல்லாதனால வெளியே வந்து 94ல் எக்ஸாம் எழுதுறாரு எஸ்ஐக்கு. திரும்ப அப்படியே ட்ரை பண்ணுறாரு. 97ல் அவருக்கு எஸ்ஐ வேலை கிடைக்குது. சென்னை அசோக் நகரில் வந்து அவர் ட்ரைனிங் எஸ்ஐயாக இருக்கிறாரு. அவர் சொந்த ஊர் வந்து நெல்லை மாவட்டத்தை இப்போ இருக்க தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த வல்லநாடுன்றது தான் அவரோட சொந்த ஊர். அவங்க அப்பா வந்து ஒரு ஏர்ஃபோர்ஸில் வந்து ஒரு பைலட்டாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அதுக்கப்புறம் ஆர்பிஎஃப்ல சென்னையில் வேலைக்கு சேர்றாரு. ஆர்பிஎஃப்ல வேலை செய்து அப்படியே கிரேட் 1 கிரேட் 2ன்னு அப்படியே போகிறாரு அவங்க அப்பா. அப்போ இவர் சென்னைக்கு வராங்க. ராயபுரத்தில் இருக்க சென்ட் பிரான்சிஸ்கோ ஸ்கூலில் தான் அது அவர் வந்து 6th வரைக்கும் 74லலாம் படிக்கிறாரு. அப்புறம் அவங்க அப்பா இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ப்ரொமோஷன் கிடச்சி திருச்சி போகிறாரு. அப்போ திருச்சி ஜோசப் கல்லூரி போகிறாரு. அங்கே அப்படியே படிக்கிறாரு. படிச்சுட்டு அப்படியே ப்ரொஃபஸர் ஆயிடுறாரு, வராரு. 97ல் வந்து ட்ரைனிங் எஸ்ஐயாக வந்துடுறாரு. இங்கே வந்துட்டு ட்ரைனிங் எஸ்ஐ முடிஞ்சோடனே திருச்சி மாவட்டம் பாலக்கரை காவல் நிலையத்தில் அவர் வந்து எஸ்ஐயாக போகிறாங்க. அந்த 98ல் எஸ்ஐயாக போகிறாரு. அப்போ அந்த டைமில் திருச்சி கமிஷனராக வந்து திருப்பாதி இருக்கார். இப்போ முன்னாள் டிஜிபியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனார் பார்த்தீங்களா, அவர் திருப்பாதி வந்து அங்கே இருக்கிறாரு. அப்போ பாலக்கரை காவல் நிலையத்தில் ஒரு முக்கிய குற்ற பெரிய ரவுடியோட அசோசியேட் ஒருத்தர் ஜான்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் ஒரு வழக்கில் கைது பண்ணி அவரை செக்யூர் பண்ணுறதுக்கு ஜட்ஜி வீட்டுக்கு போயிட்டு, அதாவது கோர்ட்டுக்கு போயிட்டு அவரை சிறையில் அடைக்க போகிறாங்க. அப்போ அவரை கூட்டிகிட்டு போகும்போது இவரு எஸ்ஐயாக போகிறாரு, இவர் கூட 2 கான்ஸ்டபிள்ஸ் போகிறாங்க. அந்த டைமில் அவங்க கூட்டிகிட்டு போகிற வாகனம் வந்து டக்குன்னு பஞ்சர் ஆகிடுது. பஞ்சர் ஆகினா அவன் தப்பிச்சு ஓடுறது பார்க்குறாரு அந்த குற்றவாளி. ஓடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, அவரை தடுக்கிற வேறு வழி கிடையாது. உடனே அவங்க கூட இருக்கவங்கள தாக்க முற்படுறாரு. அப்போ கூட பாரால அவர் கூட பாராக்க அப்போ அந்த காலத்தில் பெரிய துப்பாக்கி வச்சுருப்பாங்கல்ல குற்றம், அதில் ஒன்றத்தை எடுத்து கரெக்டாக குறிப்பாத்து சுடுறாரு. சுட்டோன்னே அவர் இறந்துடுறாரு. இதுதான் அவர் ஃபஸ்ட்டு பண்ண என்கவுண்டர். சுட்டுட்டார். இது வந்து இது என்கவுண்டர் வருமா இல்லை ஷூட்டிங் வருமா எப்படின்னா அவர் சுட்டுட்டார். அப்போ இவ்வளோ கரெக்டாக இருந்தாருன்னா அப்போ அவருக்கு வந்து ஒரு குற்றவாளியை தடுத்து நிப்பாட்டார், 2 காவலர்களோட உயிரை போக்காமல் தப்பிச்சு நிப்பாட்டினார்னா அந்த இடத்துல அவரை வந்து பாராட்டப்படுறாரு. பாராட்டப்படுத்து அப்படியே 97லேருந்து அங்கேருந்து அப்படியே வராரு. அப்படியே வராரு. என்ன பண்ணுறாரு, விஜயகுமார் கமிஷனராக இருக்கார். அந்த டைமில் சென்னையை பிரபலமாக உலுக்கிய பிரபல ரவுடி veeramani யை வந்து என்கவுண்டர் பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது 2003ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில், ஜூனான்னு சரியாக தெரியாது, 2003ஆம் ஆண்டு சென்னையில் வந்து அதுதான் ரியல் என்கவுண்டர். அப்போ வந்து அவர் இடத்துக்கே போயிட்டு அவரை வர வைக்கிறாங்க, பிளான் பண்ணுறாங்க veeramani யை. veeramani வராரான்னு பார்க்குறாங்க, வராரு. அப்போ ஒரு மீனவர் வேஷத்துலேயே லுங்கி கட்டிக்கிட்டு உள்ள அதாவது பட்டாப்பட்டி ட்ரௌசர்னு அதெல்லாம் போட்டுட்டு அவர் இருக்கார். அப்போது என்கவுண்டர் தான் இது. இது தப்பே இல்லை, இது என்கவுண்டர். இது என்கிட்ட veeramani இடத்துக்கே போயிட்டாங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, கரெக்டாக veeramani வர டைமில் கரெக்டாக ஷூட் பண்ணுறாரு. ஏன் பல பேர் இருந்தாங்க, ஏன் அவர் அவங்களாம் வரலைன்னா ஷூட் பண்ணுறதுக்கு ஆர்வம் இருக்கும். நிறையா பேர் நீங்களே பார்த்துருக்கீங்க. வட மாநிலத்தில் கூட ஒரு காவலர் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி காவல் ஆய்வாளர் போயிட்டாங்க, குற்றவாளியை பிடிக்கிறேன்னு அவன் நடந்த ஷூட் அவுட்டில் அவர் இறந்து போனார், தெரியும்ல. இங்கே கூட ஒருத்தர் அது மாதிரி நடந்துச்சு. நம்ம உயிரா இல்லை எதிராளி உயிரா அப்படின்ற தன்னோட உயிரை பணையம் வைக்கணும்ல, அதை அந்த இடத்துல பண்ணார் வெள்ளதுரை. அப்போ ஒரு உண்மையாலுமே ஒரு மாவீரன் தான் வச்சுங்க, அவர் நெஞ்சிரம் உள்ள அந்த ஒரு கணம் அந்த துப்பாக்கி வந்து வெடிக்காமல் போயிருந்துச்சுன்னா ஒன்று அவன் போட்டுருவான், கத்தி வச்சு
கண்டிப்பா.
அவன் போட்டுருவான், அவன்கிட்டயும் கன்று இருக்கும், அவன் போட்டுருவான், இல்லை அவன் சார்ந்தவங்க போட்டுருவாங்க. இல்லை உனக்கு கன்று ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னா நீ காலி ஆயிடுவ. அப்போ இது எல்லாம் தெரிஞ்சு அடிக்கிறாரு, காலி ஆகுறாரு. இதில் விஜயகுமாருக்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்குது. பிரபல ரவுடியாக இருந்த veeramani யை என்கவுண்டர் பண்ணதில் வெள்ளதுரை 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 வெள்ளதுரை, அதான் தெரியும்ல, பேர் வந்துச்சுன்னா வந்தால் போகாது புகழும் பழியும்ன்ற மாதிரி புகழ் அப்படியே வர ஆரம்பிச்சிடுச்சு. வந்தோடனே 2004 வந்து அதே விஜயகுமார் தலைமையில் veerappan ஐ பிடிக்கிறதுக்கு ஒரு குழு போகுது. அந்த குழுவில் வந்து இவரும் ஒரு முக்கியமான இடம் பெறுறாரு. அப்போ veerappanோட சாவில் இவர் ஒரு முக்கியமான இடம் பெறுறாரு, கரெக்டுங்களா? veerappanோட சாவுலையும் இவர் ஒரு முக்கிய புள்ளியாக இடம் பெறுறாரு. இது 2004 இப்படியே ட்ராக் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன 97 வந்தீங்களா, 2007 உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸு, இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐ, அப்புறம் 10 ஆண்டில் இன்ஸ்பெக்டரு, அப்புறம் veerappanஐ பிடிச்சோன்னா அப்படியே டபுள் இன்ஸ்பெக்டர் தான் டக்குன்னு ஏசி ஆயிடலாம். ஏசினா வெளியே வந்து adsp, ஏடிஎஸ்பியில் இப்போ ஏடிசி, அதுக்கு அடுத்த லெவல் போயிட்டார், புரியுதுங்களா? இப்போது அப்படியே எல்லா இடத்துலையும் பணி புரிஞ்சிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் அவரோட கேரியரில் ஒரு 12 என்கவுண்டர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. 12 என்கவுண்டர் பண்ணியிருக்காரு. அவர் நம்ம அவரை மீட் பண்ணுவோம், நம்ம மீட் பண்ணியிருக்கோம். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்குலாம் வருவார். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லாம் ஏதாவது என்கவுண்டர் பண்ணுறவங்க மேலே ஏதாவது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் புகார்ஸ்லாம் இருக்கும்ல, அப்போ அங்கே வருவார். துரை ஜெயச்சந்திரன் நீதிபதி அங்கே இருக்கும்போது அங்கே மனித உரிமை ஆணையத்துக்கு வருவார். இப்படி இருக்கும்போது அவர் வந்து அவங்க மனைவி, இது நிறைய பேருக்கு தெரியாது, 2021 சட்டமன்ற தேர்தலில் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதாவது தினகரனோட அமமுகவில் வந்து சட்டமன்ற வேட்பாளராக திருமதி ராணி ரஞ்சிதம் அவங்க பேர், அவங்க வந்து வேட்பாளராக நிற்கிறாங்க. அந்த இடத்துல இவர் நெல்லையில், அந்த நேரத்தில் இவர் நெல்லையில் வேலை பார்க்குறாரு. உடனே அப்போ தேர்தல் அலுவலர்கள் என்ன பண்ணுறாங்க, மனைவி வந்து அந்த இடத்துல தேர்தலில் போட்டிடுறனால இவர் அந்த இடத்துல பணியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவரை காத்திருப்போர் பட்டியலுக்கு வைக்கிறாங்க.
போட்டியிடுறாங்க.
காத்திருப்போர் பட்டியல் வைக்கிறாங்க. காவல்துறை இவர் எந்த இடத்துலையுமே இந்த இத்தனை வருஷத்தில் காவல்துறை எந்த இடத்துலையுமே அவரை புறக்கணிக்கல. அவர் ரொம்ப குறுகிய காலம் தான் சர்வீஸ் பண்ணிருக்காரு, 27 ஆண்டுகள் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. 35 ஆண்டுகள் 34 ஆண்டுகள் கூட இல்லைன்னா இந்த 27 ஆண்டுகளில் வந்து அவர் எந்த இடத்துலையும் காவல்துறை அவரை புறக்கணித்து அவரை டம்மி பண்ணி வைக்கல. கடைசி தான் அவர் அப்படி நடந்துச்சு ஒரு கொடூரம். என்னன்னா, அவங்க மனைவி வந்து அங்கே போட்டிடுறாங்க. போட்டிட்டும் போது அதுக்கப்புறம் 2021 திமுக ஆட்சி அமைக்குது. இப்போ நியாயமாக பார்த்தா திமுக என்ன பண்ணியிருக்கணும்? எதிரணியில் அவங்க மனைவி இருக்காங்க, அப்புறம் இவர் புறந்தள்ளி இருக்கணும்ல. ஆனால் பண்ணல. காவல்துறைக்கெல்லாம் வந்தோடனே இவரை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு ஒரு கொலை நடக்குது சென்னையில், இங்கே செங்கல்பட்டு பக்கத்தில் ஸ்ரீ சிங்கப்பெருமாள் கோயிலில் கூடுவாஞ்சேரிக்கிட்ட ஒரு பெரிய கொலை நடக்குது. சரி, இந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் பெரும் கொலை கொள்ளை எக்கச்சக்கமாக நடக்குது. அப்போ அவர் வர வைக்கலான்னு வெள்ளதுரை இங்கே வந்தால் அடங்கும் அப்படின்றதுக்காக ஏடிஜிபி அருண் அவர்கள்லாம் வந்து சிபாரிசின் அடிப்படையில் அவர் வந்து லாண்ட் ஆர்டர் தானே, இவர் அங்கேருந்து வெள்ளதுரையை இங்கே வர வைக்கிறார். வர வைக்கிறாங்க எல்லாரும் காவல்துறை. இவர் வந்தவொடனே கொஞ்சம் நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளே பேசியிருப்போம், ஒரு 10-12 என்கவுண்டர் இங்கேயே நடந்திருக்கும். டைரெக்டாக வெள்ளதுரை அந்த என்கவுண்டர் பண்ணாரா இல்லை அவரோட டீம் அந்த என்கவுண்டர் பண்ணால், இவர் வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் அப்படியே இதாங்க. இதுக்கு நடுவில் வெள்ளதுரை பேரில் வந்து ஏராளமான புகார்கள், கொஞ்சம் நெஞ்ச புகார் கிடையாது. அப்போவே வந்து அந்த காலத்தில் வீரமடம் சுட்டவன் veerappan சாவுல இருக்கும்போதும் சரி, veeramani வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புகிறேன், வேலை வாங்கி தரேன்ட்டு நிறைய பேர் ஒரு மோசடி பண்ணதாக அவர் மேலே புகார்களும் இருந்துச்சு, குற்றச்சாட்டுக்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்கிராப் ரவுடிங்க கிட்ட பெரிய லெவலில் லஞ்சம் வாங்கிட்டாரு, பெரிய ரவுடியை என்கவுண்டர் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பணம் வாங்கிட்டாரு, ஏன் என்கவுண்டர் பண்ணல, சின்ன சின்ன ரவுடியை பண்ணுறீங்க, ஏன் பெரிய என்கவுண்டர் பண்ணல, அப்போ என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னா என்கவுண்டர் பண்ண வேண்டியதானே அப்படின்னு வரும்போது அப்போ சின்னதாக லாஜிக் சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்க ரவுடிங்கெல்லாம் அங்கே இருக்கவங்க காவல்துறையில் அவருக்கு பிடிக்காத காவல்துறை ஒரு சிலர் இருப்பாங்க. என்ன சார் அவர் வெள்ளதுரை இங்கே வந்தார், அவரால் இங்கே வெறும் 30 கோடி தான் இந்த இடத்துல சம்பாதிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு இது போன்ற குற்றச்சாட்டுகளும் இது போன்ற விமர்சனங்களும் பொது வாழ்க்கைக்கு வந்தாச்சு, அரசு ஊழியரான விமர்சனம் தாங்கி தான் ஆகணும், ஓகேங்களா? இது போன்ற ஒரு பிரச்சனை வரும்போது இவரை நல்ல இடத்துல வச்சிருந்த காவல்துறை ஏன் கொண்டு போய் திருவண்ணாமலையில் குற்ற ஆவண காப்பகத்துக்குள்ள எதுக்கு ஏடிஎஸ்பியாக போடணும்? இங்கே இருந்து நல்ல மெரிட்ல ரிட்டையர்ட் ஆகிட்டு இங்கே வந்து மறுநாள் டிஜிபியை பார்த்துட்டு கமிஷனரை பார்த்துட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டு போகலாம் சார்ன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். எதுக்கு திருவண்ணாமலையில் கொண்டு போயிட்டு இவரை வைக்கணும் அப்படின்றது ஒரு கேள்வி, எல்லாரோட கேள்வியாகும். இப்போ இதுக்கு நடுவில் அவர் ரிட்டையர்ட் ஆகுறாரு. ரிட்டையர்ட் ஆக போது அப்போ இவர் இங்கேருந்து அங்கே மாற்றிட்டாங்கன்னாவே இங்கே ஏதோ ஒரு சர்ச்சை இருக்குன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா.
ஒன்று, இதுலேருந்து இவரை பெரிய ப்ரொமோஷன் கொடுத்துருக்கணும். இதுலேருந்து ஒன்றும் இல்லாத ஆஃபீஸில் ஒரு ஆக்டிவாக இருக்க இடத்துல ஒரு ஆஃபீஸில் உட்கார வைக்கிறாங்க ஆவண காப்பகத்தில். அப்படின்னும் போது இங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்றது மட்டும் ஏதோ ஒரு விஷயத்தில் காவல்துறை அதிகாரி உயர்மட்டத்துறையில் தெரியுது, ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் ஏராளமாக இருந்தாலும் அவர் ஓய்வு பெற்றதுக்கப்புறம் அவர் அங்கே பணம் வாங்கினார் இங்கே பணம் வாங்கினார் நம்ம பேசி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, கரெக்டுங்களா? அதனால் அவர் இந்த காவல்துறைக்கு செய்த சாதனைகளை பட்டு தான். அவர் எவனும் நல்லவனை கொல்லலை. 2011ஆம் ஆண்டு பேட்ச் ஆல்வின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஐ. அந்த எஸ்ஐ பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பாச்சத்தியில் வந்து அந்த குரு பூஜை நேரத்தில் அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணிட்டாரு, கம்பியால் குத்தி கொன்று கொலை பண்ணாங்க திருப்பாச்சத்தியில். 2011 பேட்ச், வேலைக்கு வந்த புதுசு, எவ்வளோ கனவுகளோட அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கலாம். எல்லாரும் சரி 10 பேர் குழுக்களில் போடுவாங்க, 8 பேர் கிடைக்காது, கூட வரவன் போடுவான், கிடச்சிருவான் காவல்துறையில். ஆனால் ஒருத்தன் வெறியோட வருவான், அவன் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி எவ்வளோ ஒரு ஆசையோடு வந்திருக்கலாம். அந்த வந்து ஒரு நாடார் சமூகம். இந்த இடத்துல நான் சமூகத்தை குறிப்பிடுறதுக்கு காரணம் வெள்ளதுரையை பற்றி நான் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல நான் இந்த சமூகத்தை குறிப்பிடுறேன். அந்த ஆல்வின் வந்து நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அவர் வந்து தேவர் சமூகத்தை சார்ந்தவர்களால் அவர் வந்து அங்கே கொல்லப்படுறார். கொல்லப்பட்டவுடனே அந்த இடத்துக்கு வெள்ளதுரை அனுப்புகிறாங்க. அந்த இடத்துக்கு வெள்ளதுரை அனுப்புகிறாங்க. அப்போது வெள்ளதுரை ஒரு ஒரு சமூக உணர்வு உள்ளவர், ஒரு ஜாதி வெறி உள்ளவர்னா அந்த இடத்துல போய் அவனோட எதிராளியை கொல்ல முடியாது. அப்போ தன் கொண்ட கொள்கை காவல்துறை காக்கி சட்டைக்காக தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவரும்
சுற்றுகள்
கிளியர் பண்றாரு. ஒரு காவல் நிலையத்தில் வந்து ஒரு கஸ்டடியில் இருக்க ஒரு ஆளை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்றீங்க. ஒரு எஸ்ஐ அவன் எவ்வளோ கனவுல வந்திருக்கான், அவனை நீ கொண்டு இருக்க, இவரு எஸ்ஐலேருந்து வந்தவர் தானே. அப்போது ஒரு பேட்ச் மட்டும் வரான், ஒரு இயர் ட்ரைனிங் முடிச்சுட்டு ஃபிட்னஸ் ட்ரைனிங் அகாடமிக் ட்ரைனிங் முடிச்சுட்டு அவன் டியூட்டிக்கு வரான். அவனை ஒருத்தன் ரவுடி கொன்னுடுறான் அப்படின்னும் போது காவல்துறையில் அந்த அது வந்து மனித உரிமைன்றது வேற, மனித உரிமை மீறல். நான் எப்படிப்பட்ட ஆள மனித உரிமை மீறல், அது எல்லாத்துக்கும் மனித உரிமை இருக்கு. அப்போது வெள்ளதுரை அந்த இடத்துல தன் கொண்ட கொள்கைக்காக அதை பண்றார். ஒரு மாற்று கட்சியை சேர்ந்த ஒரு ஒரு தமக்கு எதிராக நின்ன ஒரு தேர்தலில் நின்னவங்களோட கணவர்னு பார்க்காம அரசு வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் இங்கே கொண்டு வந்து வச்சுச்சு. காலம் எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கலாம். இது போன்ற நேரத்தில் அவருடைய பழைய வழக்குகள், அந்த ஆல்வின் எஸ்ஐயை கொன்னவங்களை இவர் வந்து என்கவுண்டர் பண்ணார்ல, அந்த அந்த அது அந்த மனித உரிமை ஆணைய வழக்கு நிலுவையில் இருக்கு. அப்போ இவர் மேலே செத்து போனவங்க எல்லாம் மனித உரிமை ஆணையம் மிரட்டுறாரு, மனித ரவுடிங்க கூட கொடுப்பாங்க. மனித உரிமைனா என்ன? ரவுடி நல்லவன் கெட்டவன், அடிக்கிறது, துன்புறுத்துறது, இதெல்லாம் எல்லாரும் மனிதனாக பிறந்தவங்க எல்லாருக்கும் உரிமைன்னு இருக்கு. இப்போ ஏன்னா நீங்கள் ஒரு உடல் உபாதை கழிக்காமல் உங்களை நான் ஒரு 2 ஹவர் இங்கே கட்டி போட்டு வச்சிருந்தனால மனித உரிமை இல்லை, உங்களை அடிக்க தேவையில்லை, நீ எங்கேயும் போகக்கூடாது, கழிவறைக்கு போகக்கூடாதுன்னு 2 மணி நேரம் உட்காட்டினா மனித உரிமை மீறல். உங்களோட உழைப்பை வாங்கிட்டு இன்றைக்கி நான் ஊதியத்தை கொடுக்கலன்னா மனித உரிமை மீறல். பப்ளிக்கில் வச்சு உங்கள் சட்டையை கிழிச்சுன்னா மனித உரிமை மீறல். பப்ளிக்கில் வச்சு உங்களை ஒருமையில் திட்டிட்டேன்னா மனித உரிமை. இந்த மாதிரி மனித உரிமை மீறல் எல்லாத்துக்குமே இருக்கும். இந்த வழக்கு அவருக்கு நிலுவையில் இருக்குது. இப்போது வந்து அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் வராங்க. இப்போது உள்துறை செயலாளர் வந்து சும்மா அன்னைக்கு நிறைய பேர் வாயில் வந்தது மாங்காய் புளிச்சிச்சு வாய் புளிச்சிச்சுன மாதிரி பேசினாங்க. வெள்ளத்துறையே கூட உள்துறை செயலாளர் இருந்தாலும் அவர் இதை தான் பண்ணியிருப்பார். அப்போது 1 லட்சம் இத்தனை லட்சம் பேர் போலீஸ் இருக்காங்க. அப்போ இத்தனை லட்சம் பேர் இத்தனை மாதம் ரிலீஸ் ஆகுறாங்கன்னு அதை செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி உட்காந்து பார்த்துக்கிட்டேவா இருப்பாங்க? நீங்கள் போகிறதுக்கு நீங்கள் 31ஆம் ரிட்டையர்ட் ஆக போகிறீங்க, அவங்க டேபிளுக்கு 29ஆம் ஃபைல் வருது. அப்போ 29ஆம் டைல் பார்க்குறாங்க, உங்கள் கிளியர் பேப்பரான்னு பார்க்குறாங்க. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து உங்களுக்கு ஒரு கொரி வச்சுருக்காங்க. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் 3 ஜட்ஜி, ஒரு ஐஏஎஸ், ஒரு 2 ஜட்ஜஸ், மேஜிஸ்ட்ரேட் உட்காந்து ஒரு சேர்பர்சன் 3 ஜட்ஜி அவர் இருக்காங்க. இவருக்கு வந்து இவருடைய வழக்கு நிலுவையில் இருக்குது, அதனால் இவர் வந்து கிளியராக வந்து ஓய்வு பெற முடியாது, இந்த வழக்கு நிலுவையில் இருக்குன்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவரோட சஸ்பெண்ட் ஆர்டர் ரத்து, இவர் வந்து ஓய்வு பெறது ரத்து அப்படின்னு போட்டு சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.
சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
இது வந்து அன்னைக்கு வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக காலையில் ஆகுது. காவல்துறையில் நேர்மையாக பணி செய்தவங்களுக்கு இப்படி தானே வருதா, அப்படி தானே, இப்படி தானே, இப்படி தானே. அப்போது இந்த காவல்துறையை கண்ட்ரோலில் வச்சிருக்க உள்துறை செயலாளர் ஒரு ஐஏஎஸ் ரேங்க்ல இருக்க ஒரு சீனியர், அவங்கன்னா மூளை இல்லாதவங்களா? மூளை இல்லாதவங்களா? ஒரு கான்ஸ்டபிள் திட்டுறாரு, பழி வாங்குறாரு. ஒரு ஏஆர் போலீஸ் திட்டுறாரு, அவர் பழி வாங்குறாரு. அப்போ மூளை இல்லாதவங்களா ஐஏஎஸ் உட்காந்துருக்காங்க, உள்துறை செயலாளர் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு மேலே முதல்வர் மூளை இல்லாமையா இருக்காங்க? நீதித்துறைக்கு கட்டுப்பட்டு இருக்காங்க. நீதித்துறைக்கு யார் கட்டுப்பட்டது? காவல்துறை கட்டுப்பட்டிருக்கு, ஐஏஎஸ் அவங்க இப்போ அரசு கட்டுப்பட்டிருக்கு, எல்லாமே நீதித்துறை கட்டுப்பட்டு நீதித்துறை வந்து கொடுத்துருக்கு 3 ஜட்ஜி இந்த மாதிரி அவருக்கு வந்து இந்த மாதிரி வழக்கு நிலுவையில் இருக்குது.
இப்போ சமூக வலைதளங்கள்ல இந்த இந்த பேச்சு அதிகமானதுனால தான் அந்த சஸ்பெண்ட் வந்து ரத்து பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது அவங்க என்ன போட்டிருக்காங்க, சஸ்பெண்டுன்னு போட்டாங்க. சஸ்பெண்டுன்னு போட்டோன்னே இது அவங்க ஓய்வு பெற்ற அதிகாரிகள்லாம் வந்து திரும்பவும் கேட்குறாங்க, அந்த வழக்கு நிலுவையில் தான் இருக்குது, அதில் இவருக்கு கன்விக்ட் ஆகலை. கன்விக்ட்னா தண்டனை தான். மனித உரிமை ஆணையத்தில் யாரும் சிறையில் அடைக்க முடியாது, கைது செய்ய முடியாது, கைதிலாம் செய்ய முடியாது. என்னன்னா உங்களை வந்து ரெஃபர் பண்ணலாம், பணி துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம், பெனால்ட்டி கொடுக்கலாம் அப்படின்னும் போது அப்போ இவருக்கு அதில் சார்ஜ் தான், பெனால்ட்டி தான் வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இது ஒன்றுமே இல்லாத ஜட்ஜு கேஸுங்க, இதுக்கு ஒன்றும் நீங்கள் பண்ண தேவையில்லை. கோர்ட் ஆர்டர் சின்ன கேஸு பெரிய கேஸு, ஜெயிலுக்குள்ளே வந்தால் செயினாக இருக்கிறதும் குற்றவாளி தான், 1 கோடி பிடிச்சவனும் குற்றவாளி தான், கரெக்டுங்களா?
கண்டிப்பா
அப்போது இந்த வழக்கு அவருக்கு மனித உரிமை வழக்கு நிலுவையில் இருக்குது அப்படின்னு கொடுத்தவொன்னே அவர் என்ன பண்ணுறாங்க அவங்க, சரி அப்போது திரும்பவும் அவங்க ஆர்டரை போக்குறாங்க. இவரோட ஓய்வூதியத்தில் இவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் ஓய்வூதியம்ல பண பலன், அதாவது அரசு கிட்டேருந்து போகும்போது பிஎஃப் கிராஜுவிட்டி இதெல்லாம் இருக்குல்ல, இதுல இருந்து 5 லட்சத்தை பிடித்தம் செய்து கொண்டு மீதி பணத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த 5 லட்சத்தை அவர் பிடித்தம் செய்து வச்சுட்டு கொண்டு கொடுங்க அப்படின்னால அந்த நிபந்தனையுடன் உங்களுடைய இவரை வந்து நாங்கள் இப்போ ரிட்டையர்மெண்ட் பண்ணுறோம், இப்போ திரும்ப மாத்துறாங்க, ரிட்டையர்மெண்ட் பண்ணுறோம், ஆனால் இவருக்கு கிடைக்க வேண்டிய தொகையில் 5 லட்சத்தை நாங்கள் நிறுத்திக்கிறோம்.
பெனால்டி
இந்த அதுக்கு பிறகு அந்த தண்டனை இவருக்கு சாதகமாக வந்துருச்சுன்னா இந்த 5 லட்சத்தையும் கொடுத்துருவோம். அல்லது அந்த அவர் அவங்க கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த 5 லட்சத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். இவருக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ வழக்கு வந்தாலும் இவர் நீதிமன்றத்தை, உயர்நீதிமன்றத்தை நாடலாம். உயர்நீதிமன்றத்துக்கு போய், சார் நான் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் எனக்கு ஒரு இந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்காங்க, அந்த ஆர்டரை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணுங்கள், நான் அப்பீல் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஹைகோர்ட்டில் அதை அப்பீல் அக்செப்ட் பண்ணிக்கலாங்க, இல்லை அக்செப்ட் பண்ணாமல் இருக்காங்க, அது ரெண்டாவது. இப்போ இந்த 5 லட்சம் ரூபாய் இப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, இது வந்து அன்னைக்கு வந்து காவல்துறையில் அது அப்படியே ஒரு பெருசாக ஒரு பூம்பு ஆகுது. பூம்பு ஆனோன்னா அப்புறம் சரி பாருங்க, இது ஒரு சின்ன விஷயம் தானேங்க, அரசுக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு, அரசுக்காக பண்ணியிருக்காரு. இதில் எங்கே வேலை செய்யுது மனிதநேயம்? இங்கே அரசியலுக்கோ ஜாதிக்கோ எதுக்கோ வேலை கிடையாது. ட்ரிகரை அப்படி அழுத்தும் போது, veeramani யை சுடும் போதோ இல்லை யாரையோ சுடும் போதோ ட்ரிகரை அப்படி அழுத்தும் போது ஒரு கணம் ட்ரிகர் வேலை செய்யலை, velladurai எப்பயோ செத்துருப்பாரு.
கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துல முன்னாடி வந்து நின்னார்ல, அவர் மேலே ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு, பேச்சுக்கள் இருக்கு, எப்படி அரசியல் வந்தாங்க, அவர் எவ்வளோ பணம் வாங்கியிருப்பார், இப்படிலாம் பல பேச்சுக்கள் வந்தாலும் காவல்துறையில் அவர் பணி veeramani ன்னு ஒரு ரவுடி இருந்தார். அவர் யாரை சுட்டார் அப்படின்னா வெள்ளதுரைன்னு ஒருத்தர் சுட்டார், விஜயகுமார்ன்ற ஒரு தலைமையில் அப்படின்றது வரலாறு பேசும். அதே மாதிரி தான் இந்த பணி ஓய்வு, இறுதி நாட்டில் இது ஒரு சின்ன ஒரு மாற்றம் தானே தவிர இதுக்காக முதல்வர் தலையிட்டாரு, முதல்வர் மகன் தலையிட்டாரு, முதல்வர் வீட்டில் இருக்கவங்க தலையிட்டாங்க, எல்லா மினிஸ்டரும் வந்தாங்கன்றதெல்லாம் என்ன வேணால் பேசலாம். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனோட ஆர்டர் படி தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் இதை ஏன் நான் அழுத்தமாக சொல்கிறேன்னா, நானே அவரை மனித உரிமை ஆணையத்தில் பார்த்துருக்கேன். velladurai பெல்ட் போட்டுட்டு தான் வருவார். மனித உரிமை ஆணையத்தில் எல்லாருக்கும் ஆஃபீஸர்ஸ்லாம் பெல்ட் கிராஸ் அங்கே வருவார். அங்கே அந்த கேஸுக்காக ஹியரிங்க்கு வருவார். அவர் வராமல் கூட போயிருக்கலாமே, வரலன்னா ஜட்ஜி நோட்டீஸ் தான் அனுப்ப போடுவாங்க. அதெல்லாம் கரெக்டாக முறை ஆஜராகிட்டு இருக்காரு. அதுக்கு உண்டான விளக்கத்தை அவர் தரப்பில் அவரோட வழக்கறிஞர் இது கொடுத்துருப்பாங்க. இப்போது நல்ல ஓய்வு பெற்றார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் போய் அவரோட பணி ஓய்வு பெறத்தோட சான்றிதழை கொடுக்குறாங்க. ஒரு 5 லட்ச ரூபா அதுலேருந்து பிடிச்சிக்கிறாங்க. அது அப்புறமேட்டா அந்த 5 லட்ச ரூபா வருது போகுது அப்படின்றது அடுத்தது வரும். அதுக்கப்புறம் அவர் ஓய்வு பெற்று போயிட்டார். இனி வரும் காலங்களில் ஓய்வு பெறதுக்கு முன்னாடியே அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். 3A 3B charge memo இது எல்லாம் எது எது இருக்கோ அதெல்லாம் முன்னாடியே நடவடிக்கை எடுத்துடணும். இறுதி நாளில் எடுக்கும்போது அது ஒரு பழிவாங்கும் படலமாகவே எல்லாரோட பார்வைக்கும் தெரியும்.
பேசப்படும்.
பட் அவங்க சர்வீஸ் புக் அன்னைக்கு தான் ஹெட் ஆஃபீஸர் டேபிளுக்கு அப்படியே அந்த 12 மணி வரும்போது தான் 2 முள்ளு ஒன்றா வரும்ன்ற மாதிரி அந்த டைம் தான் ஃபைல் ஒன்றா வரும்ன்றது எல்லாருக்கும் புரியல. இதுதான் ஒரு விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க சார். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.